வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமொபைல் மார்க்கெட் வந்து நாளுக்கு நாள் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. புது புது டெக்னாலஜி வந்துட்டுருக்கு. அதேமாதிரி கார்கள்லையுமே ஒரு பட்ஜெட் காரில் கூட நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து சாய்ஸ் வந்து நிறையா இருக்குது. அதேமாதிரி போட்டி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் வந்து ஒரு புறம் வந்து கார்கள் புது கார்களாக நிறைய பேர் வந்து வாங்குறாலுமே கூட, இன்னொரு புறம் வந்து மிடில் கிளாஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் ஏன் போயிட்டு வந்து ஒரு 10 லட்சத்தை தூக்கி காரில் வந்து போடணும், இப்போ வந்து ஒரு 10 லட்சத்துக்கு கார் வாங்கணும்னா ஒரு 4-5 வருஷத்துலேயே வந்து வேல்யூ ரொம்ப கம்மியாயிரும். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து புது கார் வாங்குறதுக்கு பதிலாக யூஸ்டு காரே வாங்கிட்டு போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க. யூஸ்டு மார்க்கெட்டும் இந்தியாவில் வந்து டாப்பில் தான் வந்து இருக்குது. அந்த வகையில் வந்து நல்ல ஒரு RESALE VALUE இருக்கக்கூடிய ஒரு 9 கார்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு காருக்கு RESALE VALUE வந்து எந்த காருக்கு அதிகமாக இருக்கும், எப்படி அதிகமாக இருக்கும் அப்படின்னா பிராண்டை பொறுத்து இருக்குது, மாடல் பொறுத்து இருக்குது, மார்க்கெட்டில் அந்த காருக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறதும் வந்து இருக்குது. ஏன்னா வந்து பெரும்பாலும் மாருதி கார்கள்லாம் வந்து நம்ம அதிகமான பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு மாருதி காரை விற்க வரோம் அப்படின்னா வாங்குறதுக்கு ஆள் வந்து ரெடியாக இருப்பாங்க. அப்போ வந்து டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கும். காரோட கண்டிஷன் பொறுத்து இருக்குது, அதேமாதிரி காரில் இருக்க ஃபீச்சர்ஸ் பொறுத்தும் இருக்குது, மேனுஃபேக்சரிங் இயரை பொறுத்தும் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து RESALE VALUEவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டர்ஸாக நம்ம வந்து சொல்லலாம். அந்த வகையில் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 9வது இடத்துல டொயோட்டாவில் இன்னோவா கிறிஸ்டா கார் வந்து இருக்குது. ஒரு ஃபேமிலியாக வந்து வெளில போகிறதுக்கு ஏற்ற ஒரு காரு. பில்டு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும், நல்ல பிராண்ட் வேல்யூவும் வந்து இருக்குது. நமக்கு வந்து 12 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். எஸ்யூவி ரகத்தில் வரக்கூடிய ஒரு காரு, நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காரு. ஏன்னா வந்து டொயோட்டா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 2393 சிசி இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக 163 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 360 NM dark வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருக்குது. மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 16.75 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து 8வது இடத்துல mahindra ஸ்கார்பியோ கார் வந்து இருக்குது. ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருஷமாகவே மார்க்கெட்டில் வந்து இருக்குது. ஸ்கார்பியோ அப்படின்னாலே நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஸ்கார்பியோ மாதிரி வராதுப்பா, அந்த லுக்கு வேறு மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க கஸ்டமர்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி, இன்னொரு புறம் இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டாக கொடுங்க, டிசைனை மாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இருக்க ட்ரெண்டி கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஸ்கார்பியோவில் ஸ்கார்பியோ என் இருக்குது, இன்னொரு புறம் வந்து ஸ்கார்பியோ கிளாசிக்கும் நமக்கு வந்து இருக்குது. இந்த ஸ்கார்பியோவும் எஸ்யூவி டைப்பில் வரக்கூடிய ஒரு கார் தான். நமக்கு 15 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து கொடுக்கும். நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும், லுக் வைஸும் வந்து நல்லாயிருக்கும். சேம் டைம் வந்து நல்ல இடவசதி நமக்கு வந்து mahindra வந்து கொடுக்குறாங்க. 2198 சிசி இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. 130 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 300 NM dark வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 12.5 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் 7வது இடத்துல வந்து ஹோண்டா சிட்டி கார் வந்து இருக்குது. சிட்டியை பொறுத்த வரைக்கும் செடான் டைப்பில் வரக்கூடிய காரு. இப்போல்லாம் காலம் வந்து அப்படியே வந்து எஸ்யூவிக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறிடுச்சு. முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செடான் டைப்பில் இருக்கக்கூடிய கார்களை மக்கள் வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. பட் இப்போலாம் வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு காம்பாக்ட் லுக்கில் வந்து இருக்கணும், நல்ல ஸ்டைலிஷாக இருக்கணும், பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு எஸ்யூவி பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த லிஸ்ட்டில் வந்து செடான் டைப்பில் வரக்கூடிய கார்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு கார்கள் தான் இருக்குது. அதில் ஒரு கார் வந்து ஹோண்டா சிட்டி. சிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து தொடர்ந்து ஹோண்டா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு வந்து 17.8 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். நல்லா இடவசதி நல்லாயிருக்கும். அதேமாதிரி வந்து ஸ்டைலிஷாகவும் இருக்கும். ஹைப்ரிட் இன்ஜினும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஹோண்டா வந்து நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப ஒரு 11.5 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஆறாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹூண்டாயில் வந்து கிரெட்டா கார் வந்து இருக்குது. கிரெட்டா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு காம்பாக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு காரு. கிரெட்டாவில் இப்போ வந்து நமக்கு வந்து இன்டர்னல் கம்பஸ்டன் இன்ஜின் மாடல் வந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால எலக்ட்ரிக் மாடலையும் வந்து அடுத்த வருஷம் ஹுண்டாய் நிறுவனம் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. பெட்ரோல், டீசல் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷனும் நமக்கு வந்து இருக்குது. பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் 17 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். டீசலை பொறுத்த வரைக்கும் 21 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் கொடுக்கும். இன்ஜின் அப்படின்னு பார்த்தோம்னா 1493 சிசி இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. 138 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 280 NM dark வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது, மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து இருக்குது. நமக்கு வந்து நல்ல பூட் ஸ்பேஸும் வந்து நல்லாயிருக்கும். நல்லா கம்ஃபர்டபுளாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் வந்து ட்ராவல் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல maruti suzuki டிசையர் கார் வந்து இருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டிசையர் தான் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து டிசையர் அப்படின்னு சொல்லிட்டு நேமை வந்து மாற்றுனாங்க. அதுலேயும் வந்து நியூ இன்ஜின் கொடுத்து ஷிஃப்ட் மற்றும் டிசையர் ரெண்டு காருமே வந்து மாருதி வந்து ரீசெண்டாக தான் வந்து அப்டேட் வந்து பண்ணாங்க. முன்னாடி இருந்த டிசையரை விட இப்போ கொடுத்துருக்க டிசையர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு லுக்கு. முன்னாடி இருந்தது கூட வந்து ஒரு செடான் டைப்பில் அதை நம்ம வந்து ஏற்றுக்கவே முடியாது. பட் இப்போ புது அப்டேட் கொடுத்த பிறகு ஒரு பர்ஃபெக்டான செடான் டைப்பில் வந்துருக்கு. நல்ல இடவசதி இருக்கக்கூடிய ஒரு காரு, டீசெண்டான லுக்லையும் வந்து இருக்கும். நமக்கு வந்து 22 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து கிடைக்கும். நமக்கு வந்து பெட்ரோல் மட்டும் இல்லாமல் சிஎன்ஜி ஆப்ஷனும் வந்து டிசைரில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா 31 கிலோமீட்டர் வரைக்கும் ஆவரேஜாக நமக்கு வந்து மைலேஜ் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து மைலேஜ் வந்து நல்லா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணலாம். ஒரு 9.5 லட்சத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா டிசைர் கார் வந்து இந்தியாவில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல ஃபோக்ஸ்வாகனில் போலோ வந்து இருக்குது. போலோ பற்றி சொல்லணும் அப்படின்னா போலோவை ஃபோக்ஸ்வாகன் வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. பட் வந்து இந்தியாவில் நல்ல ரீச் கொடுத்த ஒரு கார் வந்து ஃபோக்ஸ்வாகன் போலோ. பில்டு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். டிசைன் வைஸும் நமக்கு வந்து ஸ்டைலிஷாக இருக்கும். நிறைய ஃபீச்சர்ஸும் வந்து இருந்துச்சு. ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா போலோ வந்து இருந்துச்சு. இப்போ வந்து போலோ விற்பனையில் இருந்துச்சு அப்படின்னா மாருதி சுசுக்கியில் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய பலேனோ காருக்கு வந்து நல்ல ஒரு போட்டியாக வந்து இருக்கும். மைலேஜும் டீசெண்டான மைலேஜ் வந்து கொடுத்துச்சு. 18.24 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து இந்த போலோ கார் வந்து கொடுத்துச்சு. பெட்ரோல் மட்டும் நமக்கு வந்து கொடுத்தாங்க. ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா 8 லட்சத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. கொடுக்குற காசுக்கு நல்ல ஒரு ஒர்த்தாக தான் வந்து இருந்துச்சு. பட் போலோவை பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்து ஃபோக்ஸ்வாகன் பொறுத்த வரைக்கும் ஹேஷ்பேக் காரே அவங்களுடைய பிராண்டில் வந்து கிடையாது. அப்கமிங்லையும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் எந்த ஒரு அப்டேட்டும் வந்து ஃபோக்ஸ்வாகன் சைட்லேருந்து நமக்கு வந்து கொடுக்கல.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல மாருதிலே வந்து ஷிஃப்ட் கார் வந்து இருக்குது. டிசைராக இருக்கட்டும் ஷிஃப்ட்டாக இருக்கட்டும் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா புதிய இசட் சீரிஸ் இன்ஜினை வந்து நமக்கு maruti suzuki அப்டேட் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி வந்து இப்போலாம் வந்து சேஃப்டிக்கும் வந்து maruti suzuki வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டிசைர் காரை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த காரை பாரத் NCAPயில் வந்து கிராஷ் டெஸ்ட்டுக்கு வந்து உட்படுத்தினாங்க. அது வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கினுச்சு. அதே பிளாட்ஃபார்ம் அதே பில்டு குவாலிட்டியோட தான் ஷிஃப்ட்டே நம்ம கொடுத்துருக்காங்க. பட் ஷிஃப்ட்டை வந்து இன்னும் வந்து பாரத் NCAP crash டெஸ்ட்டுக்கு உட்படுத்தலை. அநேகமாக உட்படுத்தினாங்கன்னா இந்த ஷிஃப்ட் காரும் நமக்கு வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து யூரோ கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங் அப்படின்னு ஓல்டு மாடல் காரை பொறுத்த வரைக்கும் 3 ஸ்டார் ரேட்டிங் தான் வாங்கியிருக்கு. பட் நியூ மாடலில் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பில்டு குவாலிட்டி சேஃப்டியை நம்ம வந்து அதிகமாகவே வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். மைலேஜும் வந்து சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 30+ வந்து கிடைக்கும். பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் 23 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு 6.5 லட்சத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல வந்து Hyundai i20 car வந்து இருக்குது. இந்த காரும் வந்து ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு கார் தான். இந்த டாப் 10 லிஸ்ட்டில் வந்து கிரெட்டாவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹுண்டாய் கார் அப்படின்னா இந்த i20 வந்து இடம் பிடிச்சிருக்கு. 1197 cc engine வந்து கொடுத்துருக்காங்க. 98 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 240 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது. மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுக்குறாங்க. லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும், ஒரு ஸ்டைலிஷாக வந்து இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மைலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 21 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 7 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து முதல் இடத்துல மாருதி வேகனார் கார் வந்து இருக்குது. வேகனாரை பொறுத்த வரைக்கும் வந்து டிசைனுக்கு வந்து மாருதி பெருசாக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்காம ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து யூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணப்பட்ட ஒரு கார் தான் வேகனார். நமக்கு வந்து ஒரு பாக்ஸி ஸ்டைலில் வந்து இருக்கும். நமக்கு வந்து நல்லா ஹைட்டாக வரக்கூடிய ஒரு கார். இப்போ மற்ற ஹேஷ்பேக் கார்களில் வந்து ஒரு வயசானவங்களாம் ஏறி அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக வந்து உட்கார முடியாது. பட் அதுவே வேகனாரை பொறுத்த வரைக்கும் வயசானவங்க நல்லா கம்ஃபர்டபுளாக ஏறி உட்காரலாம், ஒரு சௌகரியமாக வந்து இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் வந்து வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேகனாரை வந்து செலக்ட் பண்ணலாம். ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேகனார் வந்து அந்த டாப் 10 லிஸ்ட்டில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா அந்த டாப் 5க்குள்ளே வந்து வந்துடும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 2-3 மாதங்களாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது 2023ஓட கம்பேர் பண்ணும்பொழுது இந்த 2024 விற்பனை கொஞ்சம் வந்து சரிவை வந்து சந்திச்சிருக்கு. மேபி ரொம்ப வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சேம் டிசைன் கோர் டிசைன் வந்து பெருசாக வந்து மாற்றலை. அநேகமாக அந்த டிசைன் வைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட் வந்து maruti suzuki கொடுத்தாங்க அப்படின்னா தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாப் 1, 2, 3 அந்த மாதிரி இடங்களை வந்து வேகனார் கார் வந்து பிடிக்கலாம். நமக்கு வந்து சிஎன்ஜி ஆப்ஷனும் வேகனாரில் வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா 34 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். பெட்ரோல் எடுத்தோம் அப்படின்னாலும் 25.19 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5.5 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம வந்து பார்த்த இந்த 9 கார்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நல்ல ஒரு RESALE VALUE வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கார்களை வந்து ரொம்ப வருஷம் வந்து வச்சுக்க மாட்டீங்க. ஒரு காரை வாங்குவீங்க, உடனே வந்து நீங்கள் வந்து அதை வந்து ரீசேல் அதாவது சேல் பண்ணிடுவீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி RESALE VALUE நல்ல டிமாண்ட் இருக்க கார்களை வந்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரைஸில் வந்து அதை வந்து கொடுக்க முடியும். நன்றி.